தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமதான் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி தமிழ்நாடு தௌஹி ஜமாத் வழங்கும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் மூன்றாவது சுற்று சவுதா அலியல்லாஹ் வன்கா அவர்கள் முதல் கணவரின் மூலம் எத்தனை குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் ஆப்ஷன் ஏ ஏழு அல்லது எட்டு ஆப்ஷன் பி ஆறு அல்லது ஏழு ஆப்ஷன் சி ஐந்து அல்லது ஆறு ஆப்ஷன் டி நான்கு அல்லது ஐந்து அல்லா அவர்கள் முதல் கணவரின் மூலம் எத்தனை குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் ஆப்ஷன் எடுத்துக்கிறீங்களா இந்த கேள்விக்கு பதில் வேற கேள்வியை பதிலாக நீங்க வேறு கேள்வியை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்க கட்டாயமா நிகழ்ச்சியில கல முழுமையா தான் ஆக வேண்டும் இதுல நீங்க பதிலா எதை நினைக்கிறீங்க அஹ் ஏழு அல்ல அல்லது எட்டு அந்த ஏழு அல்லது எட்டு ஏழு அதைத்தான் அதான் ஏழு அல்லது எட்டு நினைச்சீங்க ஆமாம் ஆனால் ஐந்து அல்லது ஆறு தான் சரியான பதிலாக இருக்குது அது வரக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாவது செய்தி நபிசல்லல்லா அலை சல்லாம் அவர்கள் தமது சமூகத்தில் சவுதா என என்று சொல்லப்படும் பெண்ணை பெண் பேசினார்கள் அப்பெண்மணி இறந்துவிட்ட தனது கணவர் மூலமாக ஐந்து அல்லது ஆறு குழந்தைகளை பெற்றிருந்தார்கள் மூன்றாவது சுற்றுடைய ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த கேள்விக்கு வரீங்க கதிஜா ரலி அல்லாஹ் அன்கா அவர்கள் இறந்த பிறகு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நபி செல்லல்ல செல்லம் அவர்கள் மறுமணம் முடித்தார்கள் ஏ இரண்டு ஆண்டுகள் பி மூன்று ஆண்டுகள் சி நான்கு ஆண்டுகள் டி ஐந்து ஆண்டுகள் கதிஜா எளியல்லா கன்கா அவர்கள் இறந்த பிறகு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நபி செல்லல்ல செல்லம் அவர்கள் மறுமணம் முடித்தார்கள் ஏ இரண்டு ஆண்டுகள் ஏ இரண்டு ஆண்டுகள் கன்ஃபார்மா இது ஒரு இதில் தான் சொல்லுங்கள் கிஸ்டில் தான் சொல்லுங்கள் அந்த கணக்கு பண்ணுறீங்க இஜிரத் செஞ்சதுலேருந்து கைசாரி லாகான்க மரணம் இஜிரத்து எல்லாம் கணக்கு பண்ணி இரண்டு ஆண்டுகள் ஒரு முடிவு எடுத்துருக்கீங்க அப்படி ஒரு முடிவு எடுத்துருக்கு சரி கம்ப்யூட்டர் ஜி மூன்று ஆண்டுகள் சரி இரண்டு சுற்றுகளை முழுமையாக முடித்து நீண்ட நேரங்கள் வந்து கேள்விகளுக்கு உரிய முறையில் ரொம்ப சிரமமான கேள்விகளுக்கு கூட பதில் அளிச்சிருக்கீங்க இன்னும் மார்க்கத்தை மக்கள் படிக்கணுன்ற அந்த ஆர்வத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க நம்ம முதல் சுற்று முடியும் போதும் கேட்டோம் பரிசோடு போறீங்களான்னு எங்களுக்கு வந்து மார்க்கத்தை அந்து கொள்வது தான் என்ற அந்த ஆவலோடு இருக்கிறதையும் பதிவு செஞ்சீங்க மாஷாலா உங்களுடைய இந்த கல்வி பணி இன்னும் தொடரட்டும் சார்ஜர் அடுத்து குழுக்கள் முறையில் கோவை தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த சாதுக்கலி யூசுப் ரெண்டு பேர் வந்திருக்காங்க உள்ள நிகழ்ச்சிகளை போயிருவோமா உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்களா சாதுக்கலி கோவை தெற்கு மாவட்ட பொள்ளாச்சி பகுதி சேர்ந்தவங்க பொள்ளாச்சி பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க நீங்கள் முகமது யூசுப் பொள்ளாச்சி பொள்ளாச்சி பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க நிகழ்ச்சிகளில் போயிடுவோமா இல்லை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா கொரோனா தீஸ் நிறைய படிச்சிருக்கீங்களா சரி இன்ஷா முடிஞ்ச நிகழ்ச்சிகளில் போயிடுவோம் கம்ப்யூட்டர் ஜி ரொம்ப ஈஸியான கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் முகத்தை பார்க்கும்போதே தெரியுது மூசா அலை இஸ்லாம் அவர்களின் சமுதாயம் எத்தனை கிளையாக பிரிக்கப்பட்டனர் ஆப்ஷன் ஏ பதினொன்று ஆப்ஷன் பி பதிமூன்று ஆப்ஷன் சி பன்னிரெண்டு ஆப்ஷன் டி பதினான்கு சொல்லுங்கள் சி பனிரெண்டு பன்னிரெண்டு கன்ஃபார்ம் தானா பன்னெண்டு கூட்டம் தானா பன்னெண்டு கூட்டம் சார் பன்னெண்டு கோத்திரம் பன்னெண்டு கோத்திரமாக இருந்தாங்க அதிசில படிச்சிருக்கீங்களா குரான்லேயே வருது குரான் வாசனை படிச்சிருக்கீங்க பாறை அடிங்க பன்னெண்டு பாறை அடிக்கணும் பன்னெண்டு நீர் துறையை கண்டுபிடிச்சி அதிசில வரலையா வருது வருது குரானில் வருதா குரானில் வருது குரானில் தான் வருதா அதிசில இல்லைங்களா அதிசிலே வருது குரான்லே வருது படிச்சிருக்கீங்க குரானில் சரி கம்ப்யூட்டர் ஜி பன்னிரெண்டு சரியான பதிலை சொல்லி சத்திய முழக்கம் மற்றும் நடுநிலை சமுதாயத்திற்கான ஒரு வருட சந்தாவை பரிசாக பெறுகிறார்கள் திருக்குறானுடைய ஏழாவது அத்தியாயம் நூற்றி அறுபதாவது வசனம் அவர்களை பன்னிரண்டு குலங்களை கொண்ட சமுதாயங்களாக பிரித்தோம் முசாவிடம் அவரது சமுதாயத்தினர் தண்ணீர் கேட்டபோது உமது கைத்தடியால் பாறையில் அடிப்பீராக என்று அவருக்கு நாம் அறிவித்தோம் ரெண்டாவது கேள்விக்கு போயிடுவோமா ஓகே நெக்ஸ்ட் கைபரிலிருந்து யூதர்களை வெளியேற்றியவர் யார் ஆப்ஷன் ஏ உமர் அலி அல்லாஹூ ஆண்கள் ஆப்ஷன் பி அலி அலி அல்லாஹு அணு ஆப்ஷன் சி உஸ்மான் அலி அல்லாஹு அன் ஆப்ஷன் டி அபுபக்கர் அலி அல்லாஹு ஆப்ஷன் ஏ உமர் அலி ஆப்ஷன் ஏ உமர் அலி அல்லாஹ் கன்ஃபார்ம் தானா கான்பிடண்டா இருக்கீங்களா ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் இருக்கீங்களா ஆ கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லிடுவோமா லாக் பண்ணிட்டாங்கன்னாக்கா வெளியே போகிற ஆப்ஷன் வந்துடும் உறுதியாக இருக்கீங்க கம்ப்யூட்டர் ஜி உமர் அலி அல்லாஹ் சரியான பதிலை சொல்லி ரியாது சாலிஹின் அதீஸ் கிதாபை பரிசாக பெறுகிறார்கள் அடுத்து மூணாவது கேள்விக்கு போயிடுவோமா ரெண்டாவது கேள்விக்கான ஆதாரம் புகாரியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு நெக்ஸ்ட் நபிகளார் சிறுவராக இருந்தபோது காபத்துல்லாவை கட்ட கற்களை நபிகளாரோடு சுமந்து சென்றவர் யார் ஏ அப்பாஸ் அலி அல்லாஹான் பி அபு தாலிப் டி அம்சார் அலி அல்லாஹான் டி முத்தலி ஏ அப்பாஸ் ரலி அல்லா ஓகே தானா நபி சலா அலி சின்ன வயசில் இருந்தப்போ அப்பாஸ் அலி அல்லாஹான்கு வந்து அவங்களோட கற்களை சுமந்து கொண்டு போனாங்க அப்பாஸ் அலி அல்லா என்று சரியான பதிலை சொல்லி டிஎன்டிஜே பப்ளிகேஷன் வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் பரிசாகப் பெறுகிறார்கள் அடுத்து நாலாவது கொஸ்டின் பெறுவோம்மா தமிழ் தர்ஜுமாக்குரிய கேள்வி மூன்றாவது கேள்விக்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு காபா புதுப்பித்து கட்டப்பட்ட போது சிறுவராயிருந்த நபிசல்லல்லா அலிஸ்லாம் அவர்களும் அப்பாஸ் ஹலியல்லா கான் அவர்களும் கற்களை சுமந்து எடுத்து சென்றார்கள் அடுத்து செல்வம் பெருகி வழிந்தோடும் எந்த அளவுக்கென்றால் அதை வாங்கிக் கொள்பவர் எவரும் இருக்க மாட்டார் என்ற நிலை யாருடைய வருகைக்கு பின் இருக்கும் தஜால் வருகைக்கு பின் மஹதி வருகைக்கு பின் ஈசா நபியின் வருகைக்கு பின் இவற்றில் எதுவும் இல்லை செல்வம் பெருகி வழிந்தோடும் வருகைக்கு பின் கன்ஃபார்ம் தானா நாலு ஆப்ஷனை பார்த்துட்டீங்களா அதுதான் உங்களுக்கு பதிலாக தெரியுது அவங்க கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லிடுவோமா கம்ப்யூட்டர் ஜி ஈசா நபியின் வருகைக்கு பின் சரியான பதிலை சொல்லி திருக்குரான் தமிழாக்கத்தை பரிசாக பெறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக விரைவில் உலக அழிவுக்கு முன் மரியமின் மைந்தர் உங்களிடையே நேர்மையாக தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக இறங்கவிருக்கிறார் அந்நேரத்தில் செல்வம் பெருகி வழிந்தோடும் எந்த என்றால் அதை வாங்கி கொள்பவர் எவரும் இருக்க மாட்டார் நூல் புகாரி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டாவது செய்தி எவ்வளோ போயிடுவோங்களா ரெண்டாவது சுற்று கேள்விகள் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் தயாராக இருக்கீங்க அதுக்கும் சரி நரகத்தில் இறை மறுப்பாளர்களின் இரு தோல் புஜங்கள் எவ்வளவு தூரம் இருக்கும் இரண்டு நாட்கள் கடக்கும் தூரம் மூன்று நாட்கள் கடக்கும் தூரம் ஆறு நாட்கள் கடக்கும் தூரம் ஐந்து நாட்கள் கடக்கும் தூரம் சரி பி மூன்று நாட்கள் கடக்கும் தூரம் பி மூன்று நாட்கள் கடக்கும் தூரம் ஓகே தானா அதை விட கம்மியாக ரெண்டு நாட்கள் இருக்குது அதிகமாக ஆறு நாட்கள் ஐந்து நாட்கள் இருக்குது மூன்று நாட்களை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க அதே சில அதை படித்த அதே அப்படி தான் படிச்சிங்க சரி கம்ப்யூட்டர் ஜி மூன்று நாட்கள் கடக்கும் தூரம் நரகத்தில் இறை மறுப்பாளர்களின் இரு புஜங்கள் இருக்கும் என்ற சரியான பதிலை சொல்லி இரண்டாம் சுற்றுடைய முதல் பரிசு ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள் நரகத்தில் இறை இரு தோல் புஜங்களிடையே உள்ள தூரம் துரிதமாக பயணிப்பவர் மூன்று நாட்கள் கடக்கும் தூரமாகும் புகாரியுடைய ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அல்லாஹு தாலா உண்மை விஷயத்தில் வினா எழுப்புவதில் வெறுக்கப்பட மாட்டான் என்ற முன்னுரிவையை கூறி கேள்வி கேட்ட பெண்மணி யார் ஃபாத்திமா பிந்த் அபு ஹுபைஸ் ரலி அல்லாஹ் வான்கா ஃபாத்திமா பிந்த் முஹம்மது ரலி அல்லாஹ் வான்கா அபி உபைஸ் பின் ஃபாத்தி ரலி அல்லாஹ்வான்கா உம்மு சுலைம் சுலை அல்லாஹ் வான்காலை தி உம்மு சுலைம் ரலி அல்லாஹ் ஹான் கா கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்களா அதுல உடனே சொல்லிட்டீங்களே நேரங்கள் இருக்கு நல்லா மசரா பண்ணி முடிவெடுத்து சொல்லலாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் வரை இருக்கு சரியான உடரியான பதில் உறுதியா இருக்கீங்க கம்ப்யூட்டர் ஜி உம்மு சுலைம் ரலி அல்லாஹ் ஹான்கா சரியான பதிலை சொல்லி இரண்டாயிரம் ரூபாய்க்கான காசோலையை சாதி யூசுப் யூசுபலி குழுவினர் பெறுகிறார்கள் அபுதல்கா ரலி அல்லாஹ் கான்கா அவர்களின் துணவியார் உம்மு சுலைம் ரலி அல்லாஹ் ஹான்கா அவர்களின் நபிசல்லா அலிசல்லாமவிடம் வந்து அல்லாஹுவின் தூதரே சத்தியத்தை சொல்ல அல்லாஹ் விற்கப்படுவதில்லை என்று சொன்ன அந்த செய்தி புகாரில் நூற்றி முப்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அடுத்து கேள்விக்கு போயிடுவோமா சரி தொழுகையில் ஓதுவதற்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் என்று நபிகளாரிடம் கேட்ட நபி தோழர் யார் ஏ அபு சைத் அல் குத்ரி அலி அல்லாஹ் ஹான்கு பி அபுபக்கர் அலி அல்லாஹ் ஹான் சி ஹசன் அலி அல்லாஹ் வான் இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹான் கம்ப்யூட்டர் ஜி ஸ்டார்ட் கவுண்ட் டவுன் பி அபு பக்கர் அலி பி அபுபக்கர் அலி அல்லா இதில் ஆப்ஷன் இருக்குது ஆனால் நீங்கள் பி அபுபக்கர் அலி அல்லா கன்குன்னு முடிவு எடுத்திருக்கீங்க கம்ப்யூட்டர் சொல்லிடுவோமா லாக் பண்ணிடுவோமா கம்ப்யூட்டர் ஜி ஆதரவு சரியான பதிலை சொல்லி இரண்டாவது சுற்றுடைய மூன்று கேள்விகளை நிறைவு செய்து மூவாயிரம் ரூபாய்க்கான பரிசுகளை பெறுகிறார்கள் புகாரில் வரக்கூடிய எட்நூற்றி முப்பத்தி நாலாவது செய்தி சொல்லியாயிருச்சு மூன்றாவது சுற்று போயிடுவோமா மூணாவது சுற்று கொஞ்சம் இன்னும் டஃப்பாக இருக்கும் இப்போ இந்த சுற்றோடு நம்ம வெளியேறினோம்னாக்கா நமக்கு பரிசுகள் இருக்குது ஆனால் நம்ம இப்போ மூன்றாவது சுற்றுக்குள்ளே நுழைஞ்சோம்னு சொன்னால் அடுத்தடுத்து நம்ம பரிசுகள் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம்னு இருக்கு ஆயிஷா ரலி அல்லா ஹான்கா அவர்களின் தாயார் பெயர் என்ன உம்மு ருக்கையா ரலி அல்லா ஹான்கா உம்மு ரூமான் ரலி அல்லா ஹான்கா உம்மு தைபா ரலி அல்லா ஹான்கா ருத்தையா ரலி அல்லா ஹான்கா இந்த சுற்றல உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு ஆப்ஷன் ஆப்ஷனை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் ஆப்ஷன் நீங்க வெளியேற முடியாது பதில் சொல்லி அந்த கேள்விக்கான பரிசேகையை வாங்கிடலாம் ஆப்ஷன் பயன்படுத்தி ஆப்ஷனுக்கு பேர் சரி. இதில் எது பதிலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? பி உமர் உமன் ரலியல்லா. பி உமர் உமன் உமர் உமான் ரலியல்லாஹு அன்கா அது பதிலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்படியே தான் நினச்சிருக்கீங்க படித்ததை வந்து அந்த நேரத்தில் நம்மளால் நினைவுப்படுத்துறதுக்கான ஒரு நிலை இல்லாததுனால அதில் அதிசலில் வந்து பெரிய நீண்ட செய்தி பைல வரக்கூடிய பதிமூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாவது செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு சரி ஆப்ஷன் அடிப்படையில் அடுத்த கேள்வி கேட்டுருக்கோம் போயிடுவோம் அடுத்த கேள்விக்கு சரி இது கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் இதுக்கு மேலே ஆப்ஷன் தரமாட்டாங்க சவுதா ரலி அல்லாஹ் அவர்களின் சகோதரரின் பெயர் என்ன அப்துபின் ஸோனா ரலி அல்லாஹான் அப்துபின் கம்ர் ரலி அப்து அப்துபின் சம்சு அலி அப்து அப்துபின் சமா ரலி அல்லாஹான்

அடுத்து இதுக்கான ஆதாரம் அகமதுல இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அடுத்த கேள்வி நபி சல்லல்லா அலை சல்லம் அவர்கள் ஆயிஷா ரலி அல்லா ஹான்கா அவர்களை திருமணம் முடிப்பதற்கு மூல காரணமாக இருந்த நபி தோழியர் யார் ஏ கௌலா பின் அல் அஷ்வர் அல்லாஹ் ஹான்கா கௌலா பின் தலாபா ரலி அல்லா ஹான்கா கௌலா பின் ஹக்கீம் ரலியல்லாகும் கவுலா பின் தலாபாக் ரலியல்லாகும் அங்கே பார்வையாளர்களுக்கு அதனுடைய பதில் தெரியுது நிறைய பேர் முகமலர்ச்சியாக இருக்காங்க முடிச்சுக்கலாம் வெளியேறலமான்னு கேட்கலாம் இப்போ வெளியேறலாம் இப்போ வெளியேறினாலும் பரிசு இல்லை பதில சொல்லி தவறா சொன்னாலும் பஸ் பரிசு இல்லை கரெக்டா இல்லை பரிசு இருக்கு கவுலா பின்ட்டு அஸ் ஃபஸ்ட்டு பி ஏ கவுலா பின்ட் அல் அஷர் அல் அஸ்வர் ரலி ஆப்ஷன் ஏ சொல்றீங்க ஆமா கவுலா பின் அல் அஷ்வர் ரலி அல்லா ஃபானுங்கா கம்ப்யூட்டர் ஜி என்ன சொல்கிறது தவறான பதில் கல் கவுலா பின் ஹக்கீம் வலி அல்லா சரியான பதில் பைகியில் வரக்கூடிய பதிமூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாவது செய்தியை ஆதாரமாக கொண்டு அந்த கேள்வி கேட்கப்பட்டிருந்தது ஆனால் அதாவது வந்து ஒரு மார்க்க விஷயங்கள் நிறைய தெரிஞ்சதுனால தான் உங்களால் வந்து மூன்றாவது சுற்று வரைக்கும் உங்களால் பதிலளிக்க முடிஞ்சது நல்ல ரெண்டாவது சுற்றுலே நம்ம டஃப்பான கேள்விகளை எல்லாம் கேட்டோம் நிறைய பதில்கள் சொன்னீங்க மார்க்கத்தை படிக்கணுன்ற ஆர்வம் தான் நமக்கு அதுக்கு பதில் சொல்ல வைக்கிறதே தவிர வேறு காரணம் இல்லை இன்னும் நான் மார்க்கத்தை அதிகமாக தெரியணும் அதிகமாக படிக்கணுன்றது தான் இதில் இருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பினையாக இருக்கணும் இன்னும் நிறைய படிங்க அல்லாஹ் எல்லாம் உங்களுக்கு ஆர்வம் புரிக்கணும் அடுத்த போட்டியாளர்கள் திருப்பூர் மாவட்டம் அப்துல்லா முகம்மதுங்க திருப்பூர் மாவட்டத்திலேருந்து அப்துல்லா மாவட்டத்திலிருந்து முகமது முதல் சுற்று முதல் கேள்வி நஜாசி மன்னருக்கு தொடுவித்த போது நபி சல்லா அலி அவர்கள் எத்தனை தக்பீர் கூறினார்கள் மூன்று தக்பீர் நான்கு மற்றும் ஐந்து தக்பீர் ஐந்து தக்பீர் நான்கு தக்பீர்

நஜாசி மன்னருக்கு நபிசல்லா அலிசன் தொழுவித்த போது நான்கு தக்பீர்கள் என்ற செய்தியை குறிப்பிட்டு ஒரு ஆண்டு நடுநிலை சமுதாயம் சத்திய முழக்கத்திற்கான சந்தாவை பெறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு ரெண்டா கேள்விகள் உபயோமா ரொம்ப பதட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதா தம்பி அப்படி இல்லையா சரி கூட அப்துல்லா இருக்காரு பதில் சொல்லிடுவார் என்று அவர் தைரியத்தில் இருக்கீங்க மாசா ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவருக்கு கிடைக்கும் நன்மை எவ்வளவு ஏ இரு கீராத் அளவு மூன்று கீராத் அளவு ஒன்று அல்லது இரண்டு கீராத் அளவு ஒரு கீராத் அளவு ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவருக்கு கிடைக்கும் நன்மை எவ்வளவு ஆப்ஷன் டி ஒரு கீராத் அளவு ஒரு கீராத் அளவு கன்ஃபார்ம் தானா ரெண்டு இல்லையா ரெண்டு கிடையாது மூணும் கிடையாது ஒன்று ரெண்டும் கிடையாது ஒன்று தான் அமைன்றீங்க ஒன்று கம்ப்யூட்டர் ஜி ஒரு கீராத் அளவு சரியான பதிலை சொல்லி ரியாது ஷாலுகின் ஹதீஷ் கிதாவை பரிசாக பெறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் யார் ஜனாசாவை பின்தொடர்கிறாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மை உண்டு புகாரியில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு தொழுகையில் தான் ரெண்டு என்ன கேள்வியை எப்படியா வடிவமைச்சிருக்காங்க நம்ம குழப்ப பார்த்துருக்குறாங்க அணியினர் சரி அடுத்த கேள்வி மூன்றாவது கேள்வி சித்திரத்துள் முத்தகாவின் இலந்தை மரத்தின் இலைக்கு நபி சல்லல்ல செல்லம் அவர்கள் எந்த விலங்கினத்தை உதாரணமாக கூறினார்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு அங்கே பார்வையாளர்களாக சிரிக்கிறாங்க ஏ யானை பி குதிரை

யானை சரியான பதிலை சொல்லி டிஎன்டிஜே பப்ளிகேஷன் வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் பரிசாக பெறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி இரநூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அந்த இலைகள் யானையுடைய காதுகளை போன்று இருக்கும் என்று சொல்லி அல்லா தூதர் அவங்க சொன்ன செய்தி அடுத்து குரான் தர்ஜுமாக்கான கேள்வி வீட்டிற்குள் நுழைவதற்கு மூன்று முறை அனுமதி கேட்டு நபி வழியை நடைமுறைப்படுத்திய நபி தோழர் யார் உபைதா ரலி அல்லாஹ் அன்கு அப்துல்லா பின் கைஸ் ரலி அல்லாஹ் அன்கு உபை பின் காப் ரலி அல்லாஹ் அன் காப் பின் உபை ரலி அல்லாஹ் அன்கு ஆப்ஷன் பி அப்துல்லா பின் கைஸ் ரஜல்லா அப்துல்லா பின் கைஸ் அலி அல்லா கம்ப்யூட்டர் லாக் பண்ணிடுவோமா லாக் பண்ணிடலாம் கான்ஃபிடண்டாக இருக்கீங்க ஹண்ட்ரட் உறுதி உறுதியாக போ டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டார் இதுக்கு மேலே முடியாது கம்ப்யூட்டர் ஜி அப்துல்லா பின் கைஸ் அலி அல்லா ஹான் அவர்கள் நடைமுறைப்படுத்திய அந்த நபி வழியை அதை ஆதாரத்தோட போடுங்க கம்ப்யூட்டர் ஜி முஸ்லீமில் வரக்கூடிய நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது செய்தி உமர் அலி அல்லாஹான்கு அவங்களுடைய அந்த விஷயமாக வரக்கூடிய அந்த செய்தி ஆதாரம் முஸ்லீமில் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அடுத்த ரெண்டாவது சுற்றுக்குள்ளே போயிடுவோமா உங்கள் திருப்பூரில் தாவா போயிட்டு போயிட்டுருன்னு சொல்லுங்க பார்ப்போம் திருப்பூர்ல நல்ல நல்லபடியாக போயிட்டு இருக்கு நல்லபடியாக போயிட்டு இருக்கு பிப்ரவரி இருபத்தி தேதி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல மாநாடு தொடர்ச்சியாக தொடர்ந்து பிரச்சாரம் நடைபெற்றிருக்குது இரண்டாவது சுற்றுடைய முதல் கேள்வி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் மஸ்ஜிது நவமி பள்ளிவாசலுக்கு பிறகு முதன் முதலில் ஜும்மா தொழுகை நடந்த இடம் எது குவாசா என்ற கிராமம் ஜுவாசா என்ற கிராமம் குவாசா என்ற கிராமம் சுவாசா என்ற கிராமம் குவாசா ஜுவாசா குவாசா சுவாசா எந்த கிராமத்தில் ஆப்ஷன் பி ஆப்ஷன் பி இதில் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனும் இருக்குது தேவையா தேவைப்பட்டால் பயன்படுத்துகிறீர்களா ஆப்ஷன் பி ஆப்ஷன் பி யுவாசா கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லி ஆயிரம் ரூபாய் காசோலைக்கான பரிசு பெறுகிறார்கள் அப்துல்லா மற்றும் முகம்மது அணியினர் மிக சிறப்பான முறையில் மார்க கேள்விகளுக்கு பதிலளித்து இரண்டாவது சுற்றுடைய இரண்டாவது கேள்வி ஆறாவது கேள்வி அடுத்து அவர்களுக்கு ஆதாரம் வந்து புகாரியில எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு நபிகளார் ஃபஜர் தொழுகையில் எத்தனை வசனங்கள் ஓதுவார்கள் ஏ அறுபது முதல் நூறு வரை வி முதல் நூறு வரை சி நாற்பது முதல் அறுபது வரை டி ஐம்பது முதல் நூறு வரை நபிகளார் பஜத் தொழுகையில் எத்தனை வசனங்கள் ஓதுவார்கள் இரண்டாவது சுற்றுடைய இரண்டாவது கேள்வி இரண்டாயிரம் ரூபாய் காசோலைகளுக்கான கேள்வி ஆப்ஷன் ஏ அறுபது முதல் நூறு வரை ஆப்ஷன் ஏ அறுபது முதல் நூறு வரை இதுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு அதை பயன்படுத்தாம நீங்க அறுபது முதல் நூறு வரைன்னு வரீங்க கான்பிடண்டா இருக்கீங்களா உறுதியான ஒரு முடிவு தான் இது அதுல எந்த மாற்றமும் கிடையாது கம்ப்யூட்டர் ஜி அறுபது முதல் நூறு வரை சரியான பதிலை சொல்லி இரண்டாயிரம் ரூபாய் காசோலையை பரிசாக பெறுகிறார்கள் புகாரியில் வரக்கூடிய ஒன்பதாவது செய்தியில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு மூணாவது சுற்று மூன்றாவது கேள்வி ஜபல் அவர்கள் எந்த அத்தியாயத்தை ஓதி தொழுவித்த போது நபி சல்லாஹு அலை செல்லம் அவர்கள் கண்டித்தார்கள் அல் பஹரா அல் பஹ்ரா அல் மாயிதா அல்பரா அன் நிசா ஆலே இம்ரான் நிசா பிப்டி பிப்டி ஆப்ஷன் இருக்கு 50 ஃபிஃப்டி ஆப்ஷனை பயன்படுத்த போகிறீங்க சரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுங்க ஆ அல் பஹரா அல் மாயிதா அல் பஹரா அல் ஆப்ஷன் பி அல் பஹரா அல் ஆப்ஷன் பி அவ்வளோதான் இதோட பதில் தவறாக இருந்தால் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது கொஞ்சம் தவறான பதில் புகாரியுடைய ஐந்தாவது அதிசாக இடம்பெற்றிருக்கிறது அல் பஹரா மற்றும் அன்னிசா இரண்டு அத்தியாயங்களை ஓதி நீண்ட நேரம் தொழுவித்த அந்த சம்பவமாக உள்ள அந்த செய்தி அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கேள்விகள் ரெண்டு சுற்று முழுமையாக நீங்கள் வந்திருந்தீங்க நிறைய மார்க்க விஷயங்களை படித்தவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும் இன்னும் நீங்கள் இந்த சின்ன வயசுலேயே நிறைய படிக்கிறீங்க இன்னும் நிறைய படிங்க மக்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள் எல்லாம் உங்களுக்கு அருள் புரியட்டும் சார் இஸ்லாம் தமிழ்நாடு ஜமா சார்பாக பல்வேறு சேவை நிறுவனங்கள் நடைபெற்று வருகிறது முதியோர் இல்லம் சிறுவர் இல்லம் ஆண்கள் கல்லூரி பெண்கள் கல்லூரி ஆண்கள் தாவா சென்டர் பெண்கள் தாவா சென்டர் இந்த ரமலான் நேர இந்த நேரத்திலே உங்களுடைய பொருளாதாரங்களை அல்லாவுடைய திருப்புரத்தத்தை நாடி அதிகமாக தான தர்மங்கள் செய்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சி மீண்டும் தொடரும் Allahu Akbar